Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான செம்மண் பூமி ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மேலும் என்ன வசதி வாய்ப்புகள் சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, Free E B service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. ஒரு பண்ணை வீட்டுடன் அமைஞ்சிருக்கு. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு, நாலு மூலம் சதுரமான லேண்டு. பாருங்கள், சனி மொழியிலே கிணறு இருக்குது அந்த லேண்டுக்கு. கிணறு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ரவுண்ட் டைப்பில் அங்கே பண்ணியிருக்காங்கங்க. ஒரு போர் ஒன்று, கிணறு ஒன்று இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுக்கு போதுமான அளவுக்கு இந்த தண்ணி இருக்குங்க. நல்ல லேண்டு பாருங்கள். ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் முழுமையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் போட்டு சீசன் முடிய போதுங்க. பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், இடம் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கேட்டவங்களாம் பாருங்கள், இடம் பாருங்கள். அதேமாதிரி ஒரு அட்டை வீடு இருக்குங்க. பண்ணை வீடு பார்த்தோம்னா அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் அழகான பூச்செடிகளை வச்சுருக்காங்க. இடம் சூப்பராக இருக்கும் லேண்டு பாருங்கள். நல்லா செம்மண் சாயிலுங்க, சூப்பராக நல்லா தர செம்மண் பூமி. ரோஜாப்பூ, கனகாமரம், கரும்பு செடி இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட கொஞ்சம் வச்சுருக்காங்கங்க. மிளகாய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து அறுவடை முடிய ஸ்டேஜ் இருக்குங்க. அடுத்த விவசாயம் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குங்க இந்த தோட்டத்தில் வந்துங்க. நல்ல பெரிய தென்னை மரம் அஞ்சு தென்னை மரம். அப்புறம் ஒரு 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 வருஷம் மதிப்புள்ள தென்னங்கன்று அது பார்த்திங்கன்னா அது ஒரு அஞ்சு மரங்கள் இருக்குங்க. இடம் வீடு பாருங்கள், நீட்டான வீடுங்க. அட்டை வீடு. வெளியில் வண்டிங்க நிறுத்துகிற மாதிரி கொஞ்சம் காலி இடம் இருக்குதுங்க. வீட்டுக்கு மேலே செட்டு டாப் இறக்கி இருக்காங்க. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்கும், சதுரமாகவே இருக்கும். நல்லா செம்மண் பூமி. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையை வந்துங்க ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொ சொல்கிறாங்க. நேரில் உட்காரும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் குறைய கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள். அதேமாதிரி வந்து அக்கம் பக்கமும் சுற்றுலாலையும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டான ஏரியாங்க. அதேமாதிரி நல்லா விவசாயம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க பக்கத்தில் பூராமே. அதேமாதிரி இந்த மண்ணுக்கு வந்துங்க நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வந்து நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய மண் தாங்க. அந்த மண் செம்மண் சாயிலுங்க, சூப்பராக இருக்கும் லேண்டு. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. நம்ம ஆத்தூர் பைத்தூர், பைத்தூர் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கடம்பூர் அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு. அதேமாதிரி பஞ்சாயத்து ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடிங்க உள்ளாரதாங்க தடம் இருக்குது. மண் தடம் தான். நம்ம ஓடை ஒன்று போதும். அந்த ஓடையை ஓட்டின மாதிரி இந்த காட்டுக்கு மாமூல் வழி தடை பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்கங்க. அதில் தான் எல்லாருமே காலங்காலமாக போயிட்டுருக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தடமெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நல்லா அகலமான ஓடைங்க. அதில் வந்து ஒன் சைடில் பார்த்தா எல்லாருமே வந்து நீட்டாக அதில் போயிட்டு வந்துருக்குறாங்க. எல்லாமே காட்டுக்குள்ள லாரி, காரு எல்லாமே போக போகுங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இடம் நல்லாயிருக்கும். இந்த அரளிச்செடி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனைகள் லேண்டு தாங்க.
பாதி செடி பார்த்தோமா ஒரு அரை ஏக்கரா வாட்டம் பூராமே உங்களுக்கு வந்து அரளிப்பூ வச்சுருக்காங்க. மீதியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா வாங்கிட்டா நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டுங்க. நம்ம பிடிச்ச மாதிரியான விவசாயம் பண்ணிக்கலாம்னா தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட், அதில் பார்த்து தனி கிணறு ஒரு போர் ஒன்று இருக்குங்க. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸோடய இருக்குது. இப்போ இந்த இடமெல்லாம் காலி இடம் எல்லாமே விற்பனைக்கு லேண்டு தாங்க. இந்த வீடு லாஸ்ட்டு வரைக்குமே. அதேமாதிரி பார்த்தோம்னா குபேர முல்லை லைட்டாக உயர்ந்தும் சனி முல்லை லைட்டாக தாழ்ந்து இருக்கும். அதேமாதிரி வாஸ்துக்காகவே கிணறு இருக்குங்க. போரும் வாஸ்துக்காக இருக்குது, கிணறு வாஸ்துக்காக சனி முல்லையிலே இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. ஏன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ரேட்டு தான் சொல்லியிருக்கேன், ஐம்பத்தஞ்சு ரூபா தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தனி கிணறுலாம் கிடைக்காது. பக்கத்தில் லேண்டுங்க. நல்லா அருமையான செம்மண்ணு தாங்க. இதே அளவு இந்த மண் தான் நம்மளோட லேண்டில் இருக்கும். அதில் பக்கத்தில் உள்ளது. அது எவ்வளோ செஞ்சு போடுறதுனால இந்த மண் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக நான் அந்த பக்கம் வீடு திருப்பி இருந்தேன் பாருங்கள். இடம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, நீட்டான இடம். அந்த லைனில் இருக்கிற அஞ்சு தென்னை மரமும் இந்த விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. அது தடம் சொன்னேன் இல்லைங்களா. அப்புறம் இதனால் அகலமான தடம், ஒரு பிரச்சனை அப்படியே வந்துட்டு நம்ம சனி முள்ளியே தடம் வந்து நம்ம காட்டுக்கு ஏறிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீட்டான இடம். அதேமாதிரி இடையில வந்து பார்த்தா எந்த ஒயரும் கிடையாதுங்க. இவங்களோட இபி லைனுக்கு மட்டும்தான் வருதுங்க. அஞ்சு தென்னை மரம் சொன்னேன் இல்லைங்களா, அது அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. கொஞ்சம் வாழை, கொஞ்சம் சாரி மரம், கொஞ்சம் வாழை இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, ஒரு மாமரங்கள் இருக்குது. இடம் நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay thank friends.